தப்பு தான் என்று உணர்ந்து கொண்டால் கூட அது திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவனை ஒரு லிஸ்ட்ல வைக்கலாம், அந்த ஆளை ஒரு லிஸ்ட்ல வச்சு பார்க்கலாம். ஆனா தப்பை செஞ்சு புட்டு அது தப்பு இல்லைன்னு வாதிடுறார, அவரை ஏத்துக்க இயலுமா? அழிச்சு நாசமாக்கி அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டா முடிஞ்சு போச்சு. அத்தோடி அவனுடைய ஈமான், இஹ்லாசு, இறையச்சம் எல்லாம் அடிபட்டு போய் அவன் பின்னாடி போற மக்களும் கெட்டு குட்டிச்சோரா போறதுக்கான வாசல் அவர் திறந்து வைக்கிறாரு என்பதை அவருடைய இப்போதைய தடம் புரண்ட வார்த்தைகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அது அவரோடு சேர்ந்திருந்த தோழர் சித்திக்கு அந்த விசாரணையின் போது இதையெல்லாம் தெளிவா சொன்னார். அதை பாருங்க என்ன சொல்றாரு கேளுங்க.
ஏன் நிக்கிறோம் இந்த ஜமாத்துல? தௌஹீத் இருக்குது, இதை விட்டா வேற எங்கேயும் போகவே முடியாது. இதுல இருந்து நம்ம போனா நம்ம நாசமா போயிடும். ஏற்கனவே கருத்தை நான் பதிவு செஞ்சிருக்கேன். எப்படி பதிவு செஞ்சிருக்கிறேன்? இந்த ஜமாத்துல இருந்து எவனெல்லாம் போனானோ, நான் வெளியில பாக்குறேன், எவனெல்லாம் போனானோ அவனை எந்த நிலைக்கு ஆளாயிருக்கிறான்? ஒண்ணு, தௌஹீதை எதிர்த்து பேசக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பான். ரெண்டாவது நிலை எப்படி தெரியுமா போயிருப்பான் அவன்? அவன் தற்கொலையா போயிடுவான். தற்கொலை என்ன அர்த்தம்னு சொன்னா, ஒரு முழு மோசத்துக்கு உதாரணமா, ஒரு ஒரு கெட்டவனுக்கு உதாரணமா அவனை காட்டலாம், அப்படி போயிடுவான். நானே விலகி போனாலும் இந்த நிலைக்கு தான் நான் போவேங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். வாழ்க்கையுடைய என்னுடைய குறைந்தபட்ச வாழ்க்கை நான் பாடம் அனுபவிச்சிருக்கேன். என்ன அண்ணன் கருத்தை கூட பயிர் செஞ்சிருக்கிறேன் நான்.
அன்றைக்கு சொன்னவர்கள் இன்றைக்கு அதை செயல் வடிவிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.